பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் மிகவும் பிரியமான ஆரோக்கிய தாயினுடைய அன்பு பிள்ளைகளே, புதிய மாதத்தை தொடங்கியிருக்கிறோம். அக்டோபர் மாதம் அன்னையின் ஜெபமாலை மாதம். நம் வாழ்வின் செல்வமாக இருக்கின்ற இந்த ஜெபமாலையை ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற வேளையில இந்நாளிலே தாயாம் திரு அவை இந்த முதல் நாளிலே குழந்தை இயேசுவின் புனித தெரசாவுடைய விழாவை கொண்டாடுகிறோம். இத்தாய் அன்னையுடைய அருளை பெற்றவர். அன்னையினிடத்திலே அதிக முறை ஜெபித்து அவரிடத்தில் உரையாடி அதிக ஆசீர்வாதங்களை பெற்றவர். எனவே இந்த நாளிலே இந்த குழந்தை இயேசுவின் புனித தெரசாவுடைய விழாவை கொண்டாடுகின்ற வேளையிலே இந்த புனிதையை போல நம்முடைய வாழ்விலே பொறுமையும் நிதானமும் சாந்தமும் அமைதியும் இருந்து வாழ வேண்டும். எனவே அன்னையினுடைய அருளை பெற்று வாழ்ந்த புனிதையின் வழியாக நம்முடைய வாழ்வும் ஒரு புனிதையாக அமைய இந்த தெய்வீக திருப்பலியில நம்மை ஒப்புக் கொடுப்போம். தடையாக இருக்கின்ற நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள், ஊனியல்புகள், புற வாழ்க்கைகள் இவற்றிற்காக மனவருந்தி ஆண்டவரிடத்துல நாம் மன்னிப்பு கேட்போம். உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை நலமாக்க பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக இறைவனிடத்திலே பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக.
உலகினிலே நன்மனத்தோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாமல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, உமது ஆட்சி எளியோருக்கும் சிறுவருக்கும் உரியதாகும்படி அருள் செய்தீரே. புனித தெரசாவின் சிறு வழியை நாங்களும் பின்பற்றச் செய்து அவரது பரிந்துரையால் உமது நிலையான மாட்சியை எங்களுக்கு உறுதியுடன் என்றும் வெளிப்படுத்துவீராக. உமோடும் தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 66, இறைவார்த்தைகள் 10 முதல் 14 முடிய. எருசலேமின் மேல் அன்பு கொண்ட அனைவரும் அவளுடன் அகமகிழ்ந்து அவள் பொருட்டு அக்களியுங்கள். அவளுக்காக புலம்பி அழும் எல்லோரும் அவளுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடி ஆர்ப்பரியுங்கள். அப்போது அவளின் ஆறுதல் அளிக்கும் முலைகளில் குடித்து நீங்கள் நிறைவடைவீர்கள். அவள் செல்வ பெருக்கில் நிறைவாக அருந்தி இன்பம் காண்பீர்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோடச் செய்வேன். பெருக்கெடுத்த நீரோடை போல வேற்றினத்தாரின் செல்வம் விரைவாக வர செய்வேன். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்தும் சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள்.
இதை நீங்கள் காண்பீர்கள், உங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளும், உங்கள் எலும்புகள் பசும்புல் போல் வளரும். ஆண்டவர் தம் ஆற்றலை தம் ஊழியருக்கு காட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க இன்னுயிரை காத்தருளும். ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க இன்னுயிரை காத்தருளும். ஆண்டவரே, என் உள்ளத்தில் இருமாப்பு இல்லை, என் பார்வையில் செருக்கு இல்லை. எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை. மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது. தாய் மடித்தவளும் குழந்தையென என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாயுள்ளது. இஸ்ரவேலே, இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு. ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க இன்னுயிரை காத்தருளும். ஆண்டவரே, நான் அமைதியாயிருக்க இன்னுயிரை காத்தருளும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 1 முதல் 5 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை புனித குழந்தை இயேசுவின் தெரசாவுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. தெரசா சிறுமியாக இருந்தபோது ஒரு பிரான்சினி என்ற ஒரு கொலை குற்றவாளிக்காக செபித்து கொண்டிருந்தார். அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த மரண தண்டனையிலிருந்து இவரை விடுவிக்க வேண்டும் என்பது தெரசாவுடைய ஒரு ஜபமாக மாறியது. ஒவ்வொரு தடையும் இவர் சிறையில் இருக்கின்ற பொழுது அவர் கிறிஸ்துவர்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பதாக இருந்த இந்த பிரான்சினி இந்த தெரசா ஜபமாலை ஜபிப்பது, கையிலே சிலுவையை கொண்டு செல்வது, திருவிவிலியத்தை எடுத்து கொண்டு போவது, இவ்வாறாக இருக்கின்ற பொழுது அவருக்காக தனிப்பட்ட முறையில் ஜெபித்து கொண்டிருந்தார். தூக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்பாக, மரண தண்டனை கொடுப்பதற்கு முன்பாக இந்த கொலையாளி ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை கொலை செய்த ஒரு பாவத்திற்காக சிறை தண்டனை அனுபவித்து இருக்கின்ற வேளையில இந்த தெரசாவுடைய ஜெபமானது கேட்கப்பட்டு அவருடைய மரண தண்டனை இறுதியிலே 2 நாட்கள் முன்பாக, நான் ஒப்புரவு அருட்சாதனம் செய்ய வேண்டும், நான் கிறிஸ்துவை நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை கொடுக்கிறார். அப்பொழுது அங்கு ஒரு அருட்தந்தை அனுப்பப்பட்டு அவருக்கு ஒப்புரவு அருட்சாதனங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு அவர் கிறிஸ்துவை நான் முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி மனம் மாறுகிறார், தன்னுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற்று.
இது ஒரு நிகழ்வு, குழந்தை தெரசாவுடைய வாழ்விலே நடந்த ஒரு நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஒருவருக்கு ஒருவர் ஜெபிக்கின்ற பொழுது அந்த ஜெபம் மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் அது நிறைவேறுகின்ற பொழுது நிச்சயமாக அது மகிழ்ச்சியாக மாறும். அது மாதிரி தெரசாவுடைய வாழ்விலும் நான் ஜெபித்ததன் வழியாக இவர் மனம் மாறிவிட்டார் என்ற ஒரு மகிழ்ச்சி அடைகிறார். தலைப்பு செய்தித்தாள்களிலே இந்த கொலையாளி இவ்வாறு மனம் மாறி இருக்கிறார் என்று செய்தித்தாளிலே வருகின்ற பொழுது மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைவதை விட தெரசா மிகுந்த மகிழ்ச்சி கொள்வதை நாம் பார்க்கிறோம். குழந்தை தெரசாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். அவரிடத்தில் இருந்த குழந்தை உள்ளம்தான். யார் எது செய்தாலும் அதை குழந்தையான மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புனிதையாக இருந்தார். புரியுதுங்களா? எத்தனையோ பேரு அந்த சிறு வயதில் 24 வயசில் அவருடைய வாழ்க்கை காயப்படுகின்ற பொழுது, கஷ்டப்படுகின்ற பொழுது அதுதான் அவருடைய குழந்தை உள்ளமாக இருந்தது. அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களுக்காக ஜெபிப்போம், அந்த ஆன்மாவுக்காக நாம் ஜெபிப்போம் என்பதை வெளிப்படுத்தினார். நாமும் அது மாதிரியான ஒரு நம்முடைய ஒவ்வொருடைய ஆன்மாக்களுக்காக நாம் நம்மை வெளிப்படுத்துகின்ற பொழுது நாமும் இந்த புனிதையை போல நாம் வாழ முடியும். அப்படிதான் ஒரு வாத்துக்கு ஒரு 6 முட்டைகள் இருந்தது. அதில் 5 முட்டை வாத்து இட்ட முட்டை, ஒரு முட்டை ஏதோ வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு குருவி ஏதோ ஒன்று ஒரு பறவை வந்து போட்டுவிட்டு சென்று விட்டது. 6 முட்டைகளையும் அடை காத்த வாத்து குஞ்சு பொரித்த பிறகு அதில் 5 குஞ்சுகள் தன்னுடைய குஞ்சுகளைப் போல வாத்துக்கு இருக்கிறது. ஒரு குஞ்சு வந்து சரியான மூஞ்சியெல்லாம் ஒரு சரியில்லாமல் ஒரு மாதிரி அந்த முடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நீ எங்கள் கூட சேராத அப்படின்ட்டு எல்லா வாத்துகளும் அந்த குஞ்சு அந்த ஒரு தனியான அந்த வாத்தை பார்த்து கொத்தி துரத்தி விடுகிறது. வளர்ந்த பிறகு இந்த 5 வாத்துகளும் அங்கே இருக்கின்ற பொழுது இந்த வளர்ந்த ஒரு வாத்தானது ஒரு அழகான ஒரு அன்ன பறவை போல வருகிறது. நம்மளை விட அது ரொம்ப அழகாக இருக்கிறது என்று சொல்லி அந்த வாத்தானது பார்க்கின்ற பொழுது, அந்த அன்னப்பறவையை பார்க்கின்ற பொழுது ரொம்ப ஆச்சரியப்படுகிறது. நம்மளை விட அழகாக இருக்கிறது என்று சொல்லி நான் அந்த அன்னப்பறவை அந்த வாத்தானது வந்து அந்த அடை காத்த வாத்துக்கு நன்றி சொல்கிறது. என்னுடைய தாய் யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் நீ இட்ட முட்டையில் நான் வந்தேன் என்று சொல்லி, ஆனால் உனக்கு நான் எனக்கு நீ வாழ்வு கொடுத்ததற்காக நான் நன்றி சொல்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே நாமும் சில வேளைகளில் பிறரை பார்த்து நம்மோடு சேராதவர் என்று நினைக்கின்றோம்.
பாருங்க, அந்த வாத்து குஞ்சுகளுக்கிடையே அவ்வளவு பெரிய ஒரு வேறுபாடுகள் இருக்கின்ற பொழுது மனிதர்களாகிய நாம் எப்படிப்பட்ட ஒரு குழந்தை உள்ளம் கொண்ட மனநிலையோடு இல்லாத வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில நாம் மாற வேண்டும் என்றால் குழந்தைகளைப் போல நல்ல உள்ளம் கொண்டவர்களாக மாற வேண்டும். அப்படியேதான் இன்னொரு விஷயமும் உங்களிடத்துல சொல்ல வேண்டும். ஒரு இடத்துல ஒரு தாயும் ஒரு தந்தை ஒரு மகள் அனைவரும் ஒரு காரிலே பயணிக்கிறார்கள். அப்பொழுது பயணத்தின் போது அவர்களிடத்தில் குப்பைகளை எல்லாம் ஒரு ரோட்டு ஓரத்திலே போடுகிறார்கள். அப்படி போடுகின்ற பொழுது அவர்கள் எடுத்துக்கொண்டு போன மணியையும் அதிலே போட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பிச்சை எடுத்துக்கொண்டு வந்த சிறுவன் அதை எடுத்து இதை இங்கே கீழே போட்டீங்கன்னு எடுத்து அந்த வண்டி அது கொடுக்கின்ற பொழுது அந்த வண்டிக்காரர் ஒன்று நன்றி சொல்லியிருக்கணும், ஏதாவது அவருக்கு ஏதாவது கொடுத்துருக்கணும். அந்த பையனை இன்னும் எடுத்துட்டே அப்படின்ட்டு அடிக்கிறாப்புல. உடனே பக்கத்தில் இருந்த இன்னொரு குழந்தை, அவங்களுடைய குழந்தை பார்த்து, ஏன் அடிக்கிறீங்க, நல்லதுதானே செய்கிற அந்த பையன் அப்படின்னு பார்க்கின்ற போது அவனுடைய ஏழ்மையை பார்த்து இந்த குழந்தை அந்த தந்தைக்கு தெரியாமல் அந்த பரிசுல இருக்கிற மொத்த பணத்தை எடுத்து அந்த பையனுக்கு கொடுக்குறாங்க, நீ ஏதாவது வாங்கிக்க அப்படின்ட்டு. இதான் குழந்தை உள்ளம் என்பது. நம்முடைய வாழ்வில் நாம் மாறி வாழ வேண்டும், ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் இந்த குழந்தை தெரசம்மா செய்தார்கள். அதே வாழ்வை நாம் ஒருவருக்கு ஒருவர் கொடுப்போம், இறை அருளை பெறுவோம். இந்த ஜெபமாலை மாதத்தின் நாம் தொடங்கி இருக்கின்ற நம்முடைய வாழ்க்கை இந்த புனித தெரசம்மாவினுடைய ஜெபம் எவ்வாறு ஒரு பாவியை குற்றவாளியை மீட்டது போல நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற பாவங்களை நீக்கி குற்றங்களை நீக்கி சமாதானத்தையும் அன்பையும் பெற வேண்டும் என்று இந்த தெய்வீக திருப்பலியில நம்மை அர்ப்பணித்து மன்றாடுவோம். ஆமென்.
என்னை உன்னிடம் தந்தே என்னை ஏற்றிடுவாய் இறைவா. என்னை உன்னிடம் தந்தே என்னை ஏற்றிடுவாய் இறைவா. இருப்பதெல்லாம் கொடுத்து விட்டே உன்னை போல் மாற்றிடுவார். என்னை உன்னிடம் தந்தே என்னை ஏற்றிடுவாய் இறைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையது உங்களுடையதுமான இவ்வழி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகபடி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, புனித தெரசாவில் விளங்கிய உம் வியத்தகு படிப்பினைகளை போற்றி மாண்புக்குரிய உம்மை பணிந்து வேண்டுகின்றோம். அவருடைய வேறு பயன்கள் உமக்கு உகந்தவாயிருந்தது போல கடமை உணர்வுடைய எங்கள் ஊழியமும் உமக்கு ஏற்புடையதாய் இருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் விண்ணரசுக்காக கிறிஸ்து தங்களையே அர்ப்பணித்த புனிதர்களில் வியத்தகு பராமரிப்பை கொண்டாடுவதும் உம்மை போற்றி புகழ்வதும் தகுமே. இந்த உமது பராமரிப்பினால் நீர் மனிதரை தொடக்கத்திலிருந்த புனித நிலைக்கு மீண்டும் அழைத்து செல்கின்றீர். புத்துலகில் கிடைக்க இருக்கும் அருட்கொடைகளை உலகிலேயே பெற்று அனுபவிக்க அவர்களை வழிநடத்துகின்றேன். ஆகவே புனிதர் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி முடிவின்றி ஆர்ப்பரித்து சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆகவே ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாப மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பின் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் மேதகு ஜார்ஜ் ஆண்டகை, எல்லா திருநிலராக அனைவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். ஆண்டவரே, தெய்வீக திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற அனைத்து கருத்துக்களும் மன்றாட்டுகளையும் விண்ணப்பங்களையும் உமது நாமத்தினால் கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் இந்த மாதம் முழுவதும் நீர் உடனிருந்து துணை இருந்து ஆசீர்வதித்து நல்வழிப்படுத்துவீராக. மேல் உயிர்த்தெழும் இந்த நோக்கொடுத்தில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் தெய்வீக திருப்பலியிலே ஒப்புக்கொடு ஜெபிக்கின்ற ஆன்மாக்கள், நம்முடைய குடும்பங்களில் இருந்து போன அனைத்து ஆன்மாக்கள், யாரும் இணையாத ஆத்மாக்கள், உத்திரகிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்மாக்களுக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இறந்தோர் அனைவரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெறும் பொருட்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்த வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லா வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்ட இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நம் ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியை ஒருவரோடு ஒருவர் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளையாக நம் நடுவில் நிற்பவர் இவரே. இவரை போல நாம் மாறாவிட்டால் நாம் எப்பொழுதும் விண்ணரசில் புக முடியாது என்று சொல்லி அவருடைய வாழ்வை கொடுத்தவர் இவரே. இதோ இறைவனின் செம்மறி, இந்த உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்து அழைக்கப் பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித தெரசாவும் தம்மையே உமக்கு அர்ப்பணித்து எல்லாரும் உமது இரக்கத்தை பெற்றிட ஆர்வம் கொண்டிருந்தாரே. நாங்கள் உட்கொண்ட இத்திருவுணவானதை அன்பில் ஆற்றல் எங்களிடம் பற்றி அறிய செய்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்னையின் அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்திட சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி.